ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஃபன் அண்ட் ஃபன்னாக ஒரு விளையாட்டு வந்து பார்க்கலாம்.
விலங்கு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏய் நாய் பாரு, நாய்க்கிட்ட போகுதுடே குழந்தை, கடிச்சிராம நான் விட்டு.
ஆ
நாய் பாரு எப்படி சவுண்டு கொடுக்கு. Who, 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 who. நீ போய் உங்கள் அம்மா கிட்ட போய் இரு, போ நீ அங்கே. டி நாய் லொல் லொல் who, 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 who. ஏய் நாய் லொல்லோன்னு சவுண்டு கொடுத்துட்டு இருக்கு, அதுக்கு பசிக்குது பாருடி, சாப்பாடு எடுத்து வை.
இந்தா எடுத்து வைக்க. சாப்பிடு
இதுதான் சாப்பாடு, அதுக்கு சாப்பாடு. ஆ சாப்பாடு கொடு, சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடு.
இந்த ஆட்டுக்குட்டி பாரு, அதுக்கு பசிக்குது போல, கொஞ்சம் அதுக்கு புல்லு கொஞ்சம் கொடு.
ஆமா, இந்த குடுக்க.
மே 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 மே
புள்ள எங்க வச்சாங்க? இந்த இருக்கு. இந்த சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
மே நம் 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 நம். ஆ சாப்பிடுதான் நல்லா, சாப்பிடு சாப்பிடு. M M M M.
நம் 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 நம்.
ஏய் சேவலுக்கும் பசிக்குது போல, கொஞ்சம் அந்த சோறு அரிசி எடுத்து பிறக்கி போடு.
இந்த குடுக்கே. இந்த சாப்பிடு சாப்பிடு.
ஏய் அப்படியே இந்த கோழி குஞ்சுக்கு கொஞ்சம் கொடுடி, குஞ்சு கோழியும் சவுண்ட் கொடுக்கு.
கோழி கொஞ்சம். அதுக்கு எங்கதான் இருக்கு சாப்பாடு?
இதுக்கு இதை கொஞ்சம் எடுத்து இதுக்கும் கொஞ்சம் கொடு, அதுவும் பசிக்குது.
இந்தா நீனு கொஞ்சம் தின்னு. ஓ மூணு.
ஏய் எல்லாம் சாப்பிட்டுட்டுடி, தண்ணி எடுத்து வைடி கொஞ்சம், தண்ணி கொஞ்சம் குடிக்கட்டும்.
இந்த எடுத்து வைக்க. இந்த குடி குடி.
எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிடி.
குடி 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 குடி. யானை குட்டி குடுக்கல.
ஆமாம், யானை குட்டிக்கு நீ வாங்கி வைக்கலையோ ஒன்றுமே?
ஆமா, பிஸ்கெட் தான் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ பிஸ்கெட் யானை குட்டிக்கு அந்த பழம் இருக்குல்ல, எடுத்து கொடுங்க.
இந்தா
ஆ யானை சாப்பிடுது.
சாப்பிட்டு முடிஞ்சிட்டு இப்போ வந்து இதுக்கு கொடுக்கலையே.
அதுவும் புல்லு தான் சாப்பிடும், அதுக்கு கொஞ்சம் புல்லே கொடுங்க. ஒட்டகம் ஒட்டகம் ஜுப் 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 ஜூ ஜூ சாப்பிடு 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 சாப்பிடுது, புல்லை சாப்பிடுது ஆடு எல்லாம்.
தண்ணி குடி.
கொஞ்சம் தண்ணியும் கொடுத்துக்கோங்க அப்படியே.
தூங்கிட்டு
ஏ எந்த குழந்தைய பாருடி, விலங்கு கூட போய் உட்கார்ந்துருக்கிறது. அது பாரு அழுது பாரு. ஞா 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 ஞா.
உனக்கு சாப்பாடு இந்தா இருக்கு.
ஏய் குழந்தை அழுதுடி, அதுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடு, பாலும் கொஞ்சம் கொடுடி.
ஏ உனக்கு திராட்சை வேணுமா இது
ஆ, கொஞ்சம் கொடுங்க.
இந்தா திராட்சை.
குழந்தைக்கு சின்ன பிள்ளைகள் திராட்சை கொடுக்கக்கூடாதுடி, பால் தான் கொடுக்கணும். கொடுங்க கொஞ்சம் பால்.
பால் எங்க இருக்கலையே.
இந்த அருக்குல எடுத்து கொடுங்க. குடிடா, குடி செல்லம், குடி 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 குடி. குடிச்சிட்டு சமத்து குட்டியாக தூங்கணும், சரியா? குடி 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 குடி, சமத்து குட்டியாக தூங்கு. கொஞ்சமாக குடிச்சிக்க குடிச்சிக்க. செல்லம் இல்லை, குடிச்சிக்கங்க. ஆ சரி, அதை தூங்க வச்சிருங்க. ஒரு தூங்க வைக்க ஒரு ஆறாயிரம் பாட்டு படிங்க.
ஆராரோ
ஆராரோ. தொட்டில் படுத்து நீ தூங்கு, தாலையில் பாட்டு படிக்க தூங்கு.
தூங்கு தூங்கு.
குழந்தை தூங்கிட்டு அடுத்து நம்ம விலங்குகளெல்லாம் பசியாக இருக்கா இல்லை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பார்ப்போம். இந்த பாருடி, சேவலும் நாயும் சண்டை போடுது. கு ம், ஓ, ஓ. ஏய், ரெண்டும் சண்டை போடுதுடி, அது ரெண்டையும் பாரு. குக்குரு, குக்குரு, குக்குரு. குக்கு, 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 குக்கு. ஏய், சண்டை போடாதங்கடி. ஆ, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க? போங்க, அவங்கவுங்க கூண்டில் போய் இருங்க. சுக், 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 சுக். ஆ. ஏய் வாத்து, உன் அம்மாட்ட போகலையா நீனு? வாத்து குஞ்சி, நீ உங்கள் அம்மாட்ட போகலையா? வா, நீ அம்மாட்ட வா. டுக் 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 டுக். என்ன அம்மா கொஞ்சம் தூங்கிட்டு வாடி, குழந்தைய பாரு நீனு. நைட் ஆயிடுச்சு, எல்லாரும் தூங்குங்க, படுத்துக்கங்க.
தூங்கு.
ஆ, தூங்குங்க, எல்லாரும் தூங்குங்க.
தூங்கு.
ஆ, ஆடு எல்லாரும் தூங்குங்க. ஆ, நைட் ஆயிடுச்சு, எல்லாரும் தூங்குங்க. Good night. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன வீடியோ போடலான்னு நாளைக்கு சொல்லுங்கள். பாய்.